வணக்கம் மக்களே. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு டேனே சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த நாள் வந்து என்னால் ரொம்பவே வந்து ஜீரணிக்கவே முடியலன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அப்படி ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா எப்படியெல்லாம் பார்த்த ஒரு மனுஷன், அதாவது திரையில் எப்படியெல்லாம் பார்த்த ஒரு மனுஷன் நேர்லேயே நம்ம பார்த்துருக்கோம். இவரோட ஆட்சி காலத்தில் இவர் எப்படி ஒரு கம்பீரமாக நடந்து வருவாருன்னு சொல்லி அதெல்லாம் இப்போ வந்து கண் முன்னாடி வந்து போகிற மாதிரியே இருக்குது. நான் யாரும் சொல்லணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தொடர்ந்த இவரோட திரைப்பயணம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருந்தே சொல்லலாம். இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வெளியான திரைப்படங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து சேதுபதியாக இருக்கட்டும், இல்லை நரசிம்மாவாக இருக்கட்டும், கஜேந்திராவாக இருக்கட்டும், இவரோட ஒவ்வொரு படங்களும் பார்த்திங்கன்னா வந்து இவரோட ஆக்ஷனாக இருக்கட்டும், இவர் பேசுகிற வசனங்களாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு கவனிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மக்களிடத்தில் பார்த்திங்கன்னா இவரோட படங்கள் மூலமாக நிறைய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இவர் சொல்லி தான் வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்ததுன்னே சொல்லலாம். அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவரோட ஃபைட்டும் சரி, இவரோட பாடல்களும் சரி வந்து ரொம்பவே வந்து ர ரசிக்கும்படியாகவும் சொல்லுகிறபடியாக தான் இருந்தது. ஏன்னா வந்து இவருக்கு தனியாக ஒரு ரசிகை பட்டாளம் நிறைய பேர் இருந்தாங்க. ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்கள் இவருக்கு கேப்டன் அவர்களுக்கு ரொம்பவே அதிகம். ஏன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் இவருக்கு இவரோட படத்தில் வரக்கூடிய பாடல்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா வந்து மெலோடினா நம்ம எப்படி கேட்டிருப்போம், மெலோடினா எதுவுமே இருக்காது, சும்மா வந்து வாக் பண்ணிட்டு அந்த மாதிரி தான் கேட்டிருப்போம். ஆனால் இவரோட மெலோ மெலோடி எப்படி இருக்கும்னா டான்ஸ் பண்ணிட்டே வந்து ஒரு மெலோடியை தருவாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி போயிருந்த காலகட்டத்திலாம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமா வந்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரும்பான்மை பெற்று ஜெயிச்சு என்ன பண்ணுறாருன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்றாரு. யாருக்கு? நம்ம புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக கலைஞர் கருணாநிதிக்கு அப்புறமா வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களை நேருக்கு நேர் உட்காந்து நேராக உட்காந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை கேப்டன் அவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஜெயலலிதா அம்மா முன்னாடி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நிற்கிறதுக்கு பேசுறதுக்கு கூட ரொம்ப பயப்படுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம கேப்டன் அவர்கள் வந்து நிறைய விஷயம் பேசியிருக்காரு அவர் அவங்கள எதிர்த்து. அப்படி இருந்த ஒரு மனுஷன், கம்பீரமாக நடந்துட்டு இருந்த ஒரு மனுஷன் கொஞ்சம் இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து நடக்க முடியாமல் வீட்டிலே வந்து முடங்கி இருந்தார். ரொம்ப வருஷங்களாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகும். இப்படியே போயிட்டு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து மருத்துவ பரிசோதனைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு இருந்தார். பட் என்ன ரீசன் தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து நேற்று வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அடி அனு அனுமதிக்கப்பட்டாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. ஸோ நம்ம எல்லோரும் என்ன நினச்சிருப்போம், நான் நான் முதல் கொண்டு என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக வந்து கேப்டன் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து வந்துடுவார் அப்படின்னு நினச்சேன். நான் குறிப்பாக வந்து அவர் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசையும் கூட. ஏன்னா ஏன்னா அவரை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவரோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் சரி, அவரோட பேசுகிற வசனங்கள், அவரோட ஃபைட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நானும் ஒரு அடிக்ட் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு.
எப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் வந்து திடீர்னு பார்த்தா நியூஸ் சேனல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல், அதாவது மியாட் ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துருந்தாங்க. மியாட் ஹாஸ்பிட்டல் இது போல் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய போலீஸ் போலீஸ்லாம் குவிக்கப்பட்டிருக்காங்க, விஜயகாந்த் அவர்களுடைய சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்கன்ற மாதிரி நியூஸ்லாம் பரவ ஆரம்பிச்சது. ஸோ இதை கேட்டப்பவே மைண்டுக்குள்ளே ஒரு டிஸ்டர்ப் ஆனது. ஏன்னா வந்து ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரியான ஒரு து துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி காலையில் கேப்டன் அவர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காரு. அவர் ஆத்மா என்றைக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்களாக நம்ம நம்மளோட மனசில் எப்பவுமே வாழ்ந்துட்டு இருப்பாருன்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு கேப்டன் அப்படின்னா கண்டிப்பாக அது கேப்டன் மட்டும்தான், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். இது யாருமே மறுக்க முடியாது. இவரை மாதிரி ஒரு அரசியல் தலைவரும் பார்க்க முடியாது, இவரை மாதிரியான ஒரு நல்ல ஒரு சினிமா நடிகனையும் பார்க்க முடியாது. ஏன்னா வந்து எல்லாரையும் மதிக்க தெரிந்தவர், எல்லாருக்கும் வந்து ரொம்ப மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ஏழை மக்களை ரொம்பவே வந்து அரவணைக்க தெரிஞ்சவர்னே சொல்லலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்படாமல் இருந்திருந்தால், இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இவருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்படாமல் இருந்திருந்தால் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆளுமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருப்பார், சந்தேகமே இல்லை. கேப்டன் அவர்கள் வந்து அரசியலில் கண்டினியூஸாக இருந்திருந்தார்னா இன்றைக்கி காலகட்டத்தில் அரசியலில் அசைக்க முடியாத ஒரு தலைவராக கண்டிப்பாக இருந்திருப்பார். ஸோ காலமாக இல்லை யார் செஞ்ச தவறுன்னு சரியில்லை. ஸோ கேப்டன் அவர்களுக்கு அவரோட வாழ்க்கையில் நடந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைமையில் அவர் இருந்தார். ரொம்ப நாளுமே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளே முடங்கிட்டு இருந்தார். அவர் கம்பீரமாக நடந்து வந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு வாட்டி வந்து பர்த்டே, ரீசெண்டாக பர்த்டே கூட காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கட்சி கூட்டத்தில் ஒன்றை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் வந்து தம்ஸ்அப் காட்டினார். ஸோ அதுதான் நம்ம எல்லோரும் அவரை பார்த்த கடைசி நிமிடங்கள். அதுக்கப்புறமா அவர் யாரும் பார்க்கல. எனக்கு என்ன தோணுன்னா, நான் ஒவ்வொரு முறை அவரோட பாடல்கள் வந்து பார்க்கும்போது வந்து எனக்கு அவரை வந்து வீல் சேரில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவர் நடந்து வரும்போது அவ்வளோ அந்த கம்பீரம் இருக்கும். அவர் ஒரு நடிகர் தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் அதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர், எதையும் வந்து தைரியமாக வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மனிதர், எதையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு மனிதர். கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டு மக்கள் இப்படி ஒரு மாபெரும் தலைவனை இன்றைக்கி வந்து இழந்திருக்காங்கன்னே சொல்லலாம். தமிழ் மக்களாகிய நம்மளுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்புனே சொல்லலாம். ஸோ என்ன பண்ணுறது, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய நம்மளும் கடவுளை வேண்டிப்போம். Rest in peace captain. வருத்தத்துடன் மிஸ்டர் கண்டென்ட்.